சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் அரசியலும் கிரக அமைப்புகளும் என்ற தலைப்பில் இந்த காணொலியில் ஒரு சிறு விளக்கம். ஒரு ஜாதகர் தன் வாழ்நாளில் அரசியல் பதவி, அரசியல் தொடர்புகளில் ஈடுபட்டு அரசியலில் முன்னேற்றம், மிகப்பெரிய வெற்றி, அரசியலில் மந்திரி, நாடாளக்கூடிய வகையில் உயரிய பதவிகள் ஆகியவற்றையெல்லாம் அரசியல் சார்ந்து அமைப்புகளில் நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்குமா, அதற்கான கிரக அமைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் அரசியலுக்கு 10இல் சூரியன், அதாவது ஒரு ஜாதகரின் லக்னத்திற்கோ சந்திரபாவத்திற்கோ ராசிக்கோ 10இல் சூரியன் தன் உச்ச ஆட்சி வீட்டில் பலத்துடனும் நல்ல பாவங்களில் அல்லது ஜாதகரின் ஜாதகத்தில் சூரியன் நல்ல பாவத்தில் அமர்ந்தும் செவ்வாய் குரு போன்ற கிரக சம்பந்தம் ஏற்படும் பொழுது அவர் அரசியல் தூண்டப்படுகிறார், அரசியலில் ஆர்வம் கொள்கிறார், அரசியலுக்கு வருகிறார். அந்த ஜாதகர் அரசியலில் அடியெடுத்து வைத்து மிகப்பெரிய பதவிகளை அலங்கரிக்கிறார் என்றால் மிகையாகாது. மீண்டும் ஒரு உரை கூறுகிறேன். அரசியல் அதற்கான கிரக அமைப்புகள் ஜாதகரின் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ சூரியன் உச்ச ஆட்சி வீட்டில் அல்லது நல்ல கிரக பாவங்களில் அமைந்து செவ்வாய் மற்றும் குரு கிரக சம்பந்தம், பார்வை, சேர்க்கை ஏற்படும் பொழுது அவர் மிகப்பெரிய அரசியலில் முன்னேற்றமும் அரசியல் சார்ந்த பதவிகளும் வகிக்கக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய கிரகம் ராகு. ராகு தன் பலத்தால் ஏற்கனவே ஆட்சி செய்யும் நபர்களை அந்த பதவியிலிருந்து நீக்கி இவர் ஜாதகரின் கிரகத்தில் ராகு, ஜாதகரின் ராசியில் இருக்கும் ராகு கிரகமானது ஜாதகரை அரசியலில் ஈடுபட வைத்து ஏற்கனவே இருக்கும் பதவியில் இருக்கும் நபர்களை விலக்கி தாம் அந்த பதவிக்கு வழிவகுக்கும் வகையில் அரசியல் செய்து அந்த பதவியை அடையக்கூடும் என்றால் மிகையாகாது. எனவே ராகு லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் நல்ல பாவத்தில் நல்ல வலிமையுடன் ராகு கிரகம் லக்னத்திற்கோ பத்திற்கோ அமையப்பெற்று அதற்கு அரசியல் தொடர்புடைய கிரகமான சூரியன் சூரியன் அரசியல் ஆளுமைக்கு, அரசியல் பதவிகளுக்கும் அதிகமான தொண்டர்களுக்கான கிரகமான சனி கிரக சம்பந்தம் லக்னத்திற்கோ லக்னாதிபதி தொடர்பிலோ இந்த கூட்டமைப்பு வரும்பொழுது திசாபுத்தி காலங்களில் அந்த ஜாதகர் அரசியலில் மிகப்பெரிய லாபங்களையும் பதவிகளையும் பெற்று முன்னேற்றம் காண்பார். மந்திரி ஆளுமை திறனுடன் நிர்வகிக்கக்கூடிய பதவிகள், அரசியல் லாபங்கள், அரசு வட்டாரத்தில் நல்ல புகழை சம்பாதிக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் அந்த ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அரசியலில் உயரிய பதவியை அவர் அடையக்கூடும். ராகு லக்னத்திற்கோ சந்திரபாவத்திற்கோ 10இல் அமையப்பெற்று நல்ல சம்பந்தமான அரசு கிரகமான சூரியன் மற்றும் லக்னத்திற்கு யோக கிரகமான சனி கிரகம் லக்னாதிபதி தொடர்பில் வரும் பொழுது அவர் அரசியலுக்கு வருகிறார், நல்ல பதவியை அடைகிறார். மேலும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ உயரிய திக்பலம் பெற்று குரு பார்வை, குரு கிரக பார்வை சம்பந்தம் மிகப்பெரிய அரசியலில் லாபம், அரசியலில் வெற்றி, மந்திரி போன்ற உயரிய பதவிகள், நாடாளக்கூடிய அளவில் திறமை வாய்ந்த பதவிகளை அலங்கரிக்கக்கூடும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகம் அரசு ஆளுமைக்குரிய அதிகாரத்திற்கான கிரகங்கள். இந்த கிரகங்கள் ஒரு ஜாதகரின் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ 10இல் அமையப்பெற்று திக்பலம் அதிகமாக பெற்று குரு கிரக பார்வை சம்பந்தம், லக்னாதிபதி பார்வை சேர்க்கை இவையெல்லாம் கிடைக்கும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய வெற்றிகளை குவிப்பார் என்றால் என்பது நிச்சயம். மேலும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் குரு கிரகம் ஆட்சி உச்ச வீட்டில் 10 குடைய கிரக தொடர்புகளில் வரும் பொழுது நல்ல அரசியல் லாப வெற்றிகள் அடையக்கூடும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், சூரியன், செவ்வாய், குரு. சூரியன் அரசுக்கான கிரகமாகவும் அதிகாரம் ஆளுமைக்கு செவ்வாயும், திட்டமிடுதல் செயல்படுதலுக்கு செவ்வாயும், குரு நிபுணத்துவத்தையும் நல்ல பேச்சாற்றலையும் தந்து அவரை ஒரு சிறந்த அரசியல்வாதி ஆக்குகிறது. எனவே இந்த கிரக சம்பந்தம் சூரியன், செவ்வாய், குரு தன் ராசியில் ஆட்சி உச்ச வீட்டில் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ அமையப்பெற்று நல்ல கிரக தொடர்புகள், அதாவது லக்னாதிபதிக்கு நல்ல கிரக தொடர்புகள் சம்பந்தம் ஏற்படும் பொழுது அரசியலில் அதிக லாபங்களையும் வெற்றிகளையும் குவிப்பார். நல்ல அரசியல் பதவிகள் இவருக்கு தேடி வரும்.
அதேபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன், சந்திரன் என்றால் மக்கள் என்று பொருள். மக்கள் அதிகமாக அரசியலில் என்று சொல்லும் பொழுது அதிக தொண்டர்களை கொண்ட கட்சி என்று சொல்லலாம். அரசியல் கட்சி அதிக தொண்டர்களை உடைய மனநிலை, உடல் பலம், மேலும் அரசியல் மாற்றங்களை தரவல்ல சந்திரன் கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல அமையப்பெற்று ஆட்சி உச்சபலத்துடன் அமையப்பெற்று சூரியன், செவ்வாய், குரு, சனி போன்ற கிரக தொடர்புகள் வரும் பொழுதும் அவருக்கு சிறந்த அரசியல்வாதியாக அவர் பரிணமித்து மிளரக்கூடும். நிறைய தொண்டர்களுடைய கட்சியாக பரிணமிக்கும். தீவிர தலைவராக, தீவிரமான அரசியல் ஈடுபாடுடைய தலைவராகவும் தொண்டர்கள் மனநிலை அறிந்து செயலாற்றக்கூடிய வகையில் நல்ல ஆளுமை, திறமை, கவர்ச்சி, பேச்சாற்றல் என எல்லா அரசியல் தகுதிகளும் அவருக்கு ஏற்பட்டு மிகப்பெரிய உன்னத தலைவர் பதவியை அடையக்கூடும். அரசியல் கட்சியை நிர்வகித்து தன் திறமை ஆளுமையால் வழிநடத்தி மிகப்பெரிய ஸ்தானத்தை அடைய முடியும். அரசியல் லாபங்களால் அடைய முடியும், பெற முடியும் என்றால் மிகையாகாது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், சந்திரன் மக்கள் பலத்தை காண்பிக்க வல்லது, அதிக தொண்டர்களை காண்பிக்க வல்ல கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பு சனி கிரகத்தினால் ஏற்படுகிறது. சூரியன் அரசு அரசியல் சார்ந்த கிரகமாகவும் தலைமை கிரகமாகவும் அதிகாரம் மிக்க கிரகமாகவும், செவ்வாய் அதற்கு வலிமையும் ஆளுமையும் உடல் பலத்தையும் செயலாற்றக்கூடிய திறமையான தொண்டர்களையும் கொடுக்கிறது. குரு நிர்வகிக்கும் திறனையும் ஆளுமையும் வழிநடத்தல் நல்ல கருத்துக்களை, அரசியல் கருத்துக்களை எடுத்து எம்பி ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவராகவும் அரசியலில் பலம் மிக்கவராகவும் பரிணமிக்கக்கூடிய அளவில் அந்த ஜாதகர் மிக உயர்ந்த பதவியை அடைந்து அரசியல் லாபங்கள் அநேகம் பெற்று நல்ல உயரிய அந்தஸ்துடன் கூடிய பதவிகளை அலங்கரிப்பார் என்றால் மிகையாகாது. எனவே இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள், அரசியலுக்கான கிரக சேர்க்கைகள் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் தகுந்த வயதில் திசாபுத்தி நடத்தும் காலத்தில் ஒரு ஜாதகர் சாதாரண தொண்டராகவோ அல்லது அரசியல் ஆர்வம் கொண்ட அரசியல் பேசி வந்த நபராக இருந்து திடீரென்று திசாபுத்தி காலத்தில் வயதுக்கேற்ற காலத்தில் அரசியலில் ஈடுபட்டு உன்னதமான உயரிய பதவிகளை அவர் வகிப்பார் என்றால் மிகையாகாது. மேலும் ராஜயோகங்கள், ஒருவருடைய ஜாதகத்தில் ராஜயோகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரக இணைவுகளே ஜாதக ஜோதிடத்தில் யோகங்கள் என்று சொல்கிறோம். நல்ல கிரகம், லக்னாதிபதி யோகர்கள், லக்னாதிபதி தொடர்புகள், பார்வை, ஆட்சி உச்சம் ஆகியவையெல்லாம் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அது திசாபுத்தி வரும் காலத்தில் ராஜயோகங்கள் கிட்டி அந்த ஜாதகர் புதிய உயரத்திற்கு செல்லக்கூடும். அவையே இந்த ராஜயோகங்களினால் ஒரு ஜாதகர் மிக உயரிய பதவியை அலங்கரிக்கக்கூடும் என்று ஜோதிட ரீதியாக ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் சந்திரமங்கள யோகம், கஜகேசரி யோகம், அமலா யோகம், பஞ்ச மகாபுருஷ யோகம், இந்த மாதிரியான யோகங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் திசா புத்தி காலத்தில் சரியான நேரத்தில் வரும்பொழுது அவர் மிக உயரிய பதவியை அலங்கரிக்கக்கூடும். சாதாரண அரசியல் ஆர்வலராக இருந்தவர்கள், தொண்டர்கள் உயரிய பதவிக்கு சென்று அரசியலில் அநேக லாபங்கள் பதவிகளை வகித்து நாட்டின் உயரிய தலைவர், தொண்டர்களுக்கிடையே மதிப்பும் மரியாதை மிக்க தலைவராகவும் இனக்கவர்ச்சி, மொழி கவர்ச்சி ஆகியவற்றின் பேரிலும் மிக உயரிய அந்தஸ்துடைய அரசியல் அதிகார பதவியை ஒரு சாதாரண ஜாதகர் எட்டுகிறார் என்றால் மிகையாகாது. எனவே ஜாதக யோகங்களில் அரசியல் தொடர்புடைய கிரகங்கள் சம்பந்தம், பார்வை, திசாபுத்தி காலத்தில் மிக உயரிய நிலையை ஜாதகர் அடையக்கூடும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை நீங்கள் கேட்டும் பார்த்தும் தெரிந்து கொண்டு உங்களுடைய ஜாதகத்தில் இது மாதிரியான கிரக சம்பந்தங்கள், திசாபுத்திகள், ராஜ யோகத்தை தரவல்ல கிரக அமைப்புகள், ஜோதிட யோகங்கள், ராஜயோகங்கள் எல்லாம் உள்ளனவா என்று நீங்களும் உங்கள் ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.